கால அவகாசம் இருக்கா? இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் உங்களுக்கு இப்போ ரெண்டு இடத்த பற்றி நம்ம பேசணும். ஒன்று வந்து மகாராஷ்டிராவில் ஆறாயிரம் ரூபா கொடுத்து நம்ம பார்த்தோம்.
ம் ம்
நம்ம இங்கே பத்தாயிரம் ரூபா கொடுத்து. இங்கே என்ன வசதி ரெண்டு பேர் இந்த ரெண்டு மாநிலத்தில் இருந்ததுன்னா, ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி பாஜகவுடைய கூட்டணி, இந்த இந்த மற்ற பிரச்சனை வரல.
கூட்டணி அரசு
இப்போ நீங்கள் அடுத்து நடக்க போகிறதுல அஸ் அஸ்ஸாமையும் புதுச்சேரியும் தவிர இந்த மற்ற ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடும் கேரளாவும் எதிர்கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்.
முழுக்க முழுக்க எதிரான அரசு, எதிர்கட்சிகளா
இப்போ இங்கே அதை செய்கிறதா வேண்டாமா? ஆனால் இன்றைக்கி காலையில் கூட ஒரு திமுக காரர் சொல்லும்போது பேசாமல் பொங்கல் பரிசு கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னாரு. அவர் சொன்னார். இல்லை, அது இதை வந்து நம்ம வந்து எப்படி நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா, பொங்கல் பரிசு கொடுக்கணும்னு நினச்சா திமுக கொடுக்க முடியும்.
இல்லை. இப்போ அது ஒரு ஒரு விஷயம் எப்படி ஓடிட்டு இருக்குன்னா, அதிமுக தனியாக தன்னுடைய கட்சி சார்பாக ஒரு ஆயிரம் ரூபா அல்லது ரெண்டாயிரம் ரூபா மதிப்பிலான ஒரு கிஃப்ட் பொருளை வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கு கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்னு, அது வாக்காளர்களுக்கு அடிப்படையில் கொடுக்குறதா இல்லை ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறதா அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிட்டு இருக்கா.
ஒன்று.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் போன தடவையே த திமுக அரசாங்கம் வந்து பொங்கல் பரிசு அந்த ஆயிரம் ரூபாயை கொடுக்கல, சரிங்களா?
ம் ம்
அப்போ அது ஏன் அது வெயிட் பண்ணுச்சுன்னா, இந்த வருஷம் வந்து அதை சேர்த்தி ஒரு ஐயாயிரமாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால, இது ஐயாயிரம் கொடுக்கறது பெருசாக, இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் கிஃப்ட்டுக்கு பொருள் கொடுக்கறது பெருசான்னு இப்போ அதிமுகவுக்குள்ளேயே ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு. அநேகமாக இந்த அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கூட தோணுது.
இல்லை, நான் நான் என்ன பார்க்குறேன்னா, நீங்கள் பொங்கலுக்கே கொடுத்துட்டாலும் தேர்தல் நேரத்துலையும் கொடுப்பீங்க.
கண்டிப்பாக இல்லை, பொங்கலுக்கு கொடுக்கறது வந்து அரசு பணம், அது கட்சி பணம்.
இப்போ பொங்கல் அதனால சொல்ல ஆ அதே தான் இப்போ அதுதான் இப்போ சொல்ல வந்தேன் நான் உங்களுக்கு.
ம்
அதிமுக கொடுத்தா திமுகவும் கொடுக்கும், அது வேற. இந்த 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 இதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் நடக்கும் நமக்கு.
இது நடந்துட்டு தான் இருக்கு.
இப்போது நம்ம கடந்த தேர்தலில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது அப்படின்னு சொன்னால், தன்னுடைய வாக்கு வங்கியை தக்க வச்சுக்கிறதுக்கு திமுக தன்னுடைய வாக்காளர்களுக்கே ஐநூறுரூவா கொடுக்கணும், இரநூறுவா கொடுக்கணும், நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம், ம் பார்த்துருக்கோம்.
நம்ம இதெல்லாம் நடக்கும். நம்ம
அவனவன் கட்சி ஓட்டுகளை காப்பாற்றிக்கிறது ஒரு பெரிய விஷயமா, அதுக்கு ஒரு தொகை கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு.
இதில் இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம நிச்சயமாக பார்ப்போம் நம்ம.
ம்
ஆனால் இந்த நீங்கள் சொல்கிற விஷயம் இருக்கு இல்லையா, நான் கூட என் காலையில் அப்போ ஒருத்தர் சொன்னார், திமுக தானே கொடுக்க முடியும், அங்கே வந்து நிதிஷ்குமார் அதான் மாநில அரசு நிதியை மாநில அரசு நிதியை எடுத்து தான் கொடுத்துருக்காங்க.
ம் அரசாங்கமே அவங்க தான் கொடுத்துருக்காங்க,
இப்போ அதில் கூட என்ன வந்திருக்குன்னா, பல்வேறு திட்டங்களுக்காக உலக வங்கி கொடுத்த பணத்தை தான் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற இன்னைக்கு வந்திருக்கு.
எடுத்து கொடுத்துருக்காங்க. அது இப்போ வந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்கு இருபத்தி எட்டாயிரம் கோடி கிடைச்சல பதினாறாயிரம் கோடி எடுத்து சுவாகா பண்ணி விளையாடிட்டாங்க.
ஆ இங்கே ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் இங்கே இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஒருவேளை இப்படி கொடுத்தா ஜெயிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் மத்திய அரசு புதுசாக கூட ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கலாம்.
நீங்கள் என்ன திட்டத்தை அனுபவிச்ச அறிவிச்சாலும் அது மாநில அரசு மூலமாக தானே நிதி போய் சேர வழி இருக்கும்.
அதைத்தான் சொல்கிறேன் நான்.
அதானே பிரச்சனையே.
இல்லை இல்லை அதைத்தான் சொல்கிறேன் நான். இல்லையே உங்களுக்கு நான் நேரடியாக நாங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போடுறோம்.
ம் அப்போ அக்கௌண்ட் நம்பரெல்லாம் வாங்கி வச்சு தயாரில் இருக்காங்களோ பிஜேபியில்?
நீங்கள் நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் பத்தாயிரரூபா போட போகிறோம் உங்களுக்கு, எல்லாரும் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர்னு சொன்னால் போய் பண்ணிடுவாங்களே, அவ்வளோதான்.
கண்டிப்பாக பண்ணிடுவாங்க. இல்லை எல்லாரும் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிங்கன்னு சொன்னதுக்கு அர்த்தமே இதுதானே, எல்லா அக்கௌண்ட்லேயும் வந்துருமோ.
இல்லை, அது அக்கௌண்ட் ஆரம்பிங்கன்னு சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, அக்கௌண்ட் ஆரம்பிச்சுட்டு அது மேலே அபராதம் போடுறதுக்கு தான் போட்டுகிட்டே இருந்தாங்க, உன் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைன்னு சொல்லி. அது வேறு. ஆனால் நீங்கள் ஆனால் ஒரு மோசமான ஒரு இதை நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம. அதாவது நீங்கள் சொன்னது ஒன்று என்னென்னா, அதிமுக கிஃப்ட் கொடுக்க போகுது, திமுக கிஃப்ட்.
பொங்கல் பரிசு அரசு
எனக்கு தெரிஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலில் குடம் கொடுத்த வேட்பாளரை நான் பார்த்தேன். குடம் தீர்ந்து போச்சு, குடம் கொடுத்துட்ருக்காங்க, தீர்ந்து போச்சு, வருஷம் தீரலை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, எந்த ஸ்டீல் கடையில் வாங்கினாங்களோ அந்த ஸ்டீல் கடையுடைய பில்லை போட்டு அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொன்னதை நான் நேரிலே பார்த்துருக்கேன்.
கையில் கொடுத்துட்டாங்க.
நான் நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் காலத்தில்
ஆமாம், என்ன ஜெயிச்சவர் அப்புறம் அமைச்சர்லாம் ஆனார்.
திருமங்கல ஃபார்முலாலாம் அப்புறம்
அதெல்லாம் அப்புறம் நீங்கள் அப்போவே நம்ம வந்து அதை ஆமாம் பார்த்தோம் நம்ம.
அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
என்ன நீங்கள் அந்த ஃபார்முலாங்கிறத நீங்கள் சொன்னது கரெக்டானா?
ம் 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 ம்
ஏன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் பீகார் ஃபார்முலான்னு சொன்னீங்கல்ல, இது என்னென்னா இந்த மூணையும் ஒன்று சேர்த்துது பாருங்க.
ஆ ஆ
அது எஸ்ஐஆரையும் பத்தாயிரத்தையும் சமூக ஒருங்கிணைப்பு மூணையும் ஒன்று சேர்த்தது தான் பீகார் ஃபார்முலா. இப்போ இது வந்து தமிழ்நாட்டிலேயோ கேரளாலேயோ சாத்தியமானா உடனடியாக அந்த மூ இப்படி சேர்றதுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை, சாத்தியம் கிடையாது.
ஓ
ஏன்னா பீகார் பிஜேபி வேற, தமிழ்நாட்டு பிஜேபி வேற. அப்படி நீங்கள் அங்கே இங்கே
Bihar Bihar B J P, Nitish Kumar B J P, இது திமுக அதிமுக பிஜேபி.
அதுதான். அப்போ நம்ம அதுக்கு வாய்ப்பு இங்கே குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். நடக்காதுன்னு இப்போ எதையும் சொல்ல முடியாது நம்ம. நீங்கள் நான் ஆமாம் ஆமாம் நீங்கள் இன்னொரு இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இப்போ கேரளாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு, இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன நிலைமையோ அதான் கேரளாவுக்கும் அங்கே.
வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ஆனால் தமிழ்நாட்டை விட கேரளாவில் பிஜேபிக்கு ஓட்டு அதிகம்
ஆமாம்,
தமிழ்நாட்டோட. ஆனால் அங்கே வந்து அரசியல் தெளிவு இன்னும் கொஞ்சம் கூடுதல், இங்கேயும் உண்டு, அங்கே இன்னும் கொஞ்சம் கூடுதல். அப்போ அது அங்கே இன்னும் இடது ஜனநாயக முன்னணியா ஐக்கிய ஜனநாயக முன்னணியாங்கிறது தான் இன்றைக்கும் அங்கே நிற்கிறது. இதை தாண்டி இது மாதிரி ஏ இப்போ இங்கேயாவது எடப்பாடியுடைய ஆதரவு இருக்குது, சாதாரண விஷயம் இல்லை. அதிமுகங்கிற அதாவது எடப்பாடிங்கிறத தாண்டி அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சி ஆதரவு இருக்குது அப்படிங்கிறனால நம்ம பயப்பட வேண்டியது
பெரிய கட்சி, பெரிய கட்சி அது. அது ஒரே காரணம் தான் பயப்பட வேண்டியது
அதுதான் அதுதான். இப்போ பீகார் பிஜேபி தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இல்லை, ஆனால் நிதிஷ்குமாரை விட வலுவான அதிமுக இங்கே இருக்குன்னு நம்ம பார்க்குறோம் நம்ம.
இருக்கு.
இதுதான் அங்கே. அப்போ இது இதனுடைய சாத்தியக்கூறுகள் என்னங்கிறதெல்லாம் தாண்டி நமக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடுமா இது அப்படின்னா, நான் இதில் முதல் விஷயம் என்ன பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இந்த விவாதங்கள் நடக்கும்போது பீகாரை வச்சே நான் சொல்கிறேன்.
ம் ம்
நான் பீகாரில் தேர்தல் குறித்த விவாதங்கள் நடக்கும்போது மும்முனை போட்டி பீகாரில்.
ம் ம் ம்
ஆனால் இந்த விஷயங்கள் வர வர அது மும்முனை போட்டி இருமுனை போட்டி அங்கே மாறிச்சு. நீங்கள் இந்த ஜன் சுராஜ் பார்ட்டி பிரசாந்த் கிஷோருடைய கட்சி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜீரோ.
தமிழ்நாட்டில் ஒருவேளை அப்படி ஒரு நிலைமை போக போக ஏற்படலாம்.
ஏற்படலாம்.
ஏன்னா
பிரசாந்த் கிஷோர் இடத்துல தவெக விஜய் உட்காந்துருக்காரு.
இருக்கலாம், நடக்கலாம். ஏன்னா இங்கே
இல்லை, இப்போ பிரசாந்த் கிஷோருடைய நிலை எடுத்தாதான் பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற ஒரு ஒரு குறியீடு, அது பிரசாந்த் கிஷோராக நம்ம பார்க்க வேண்டியதில்லை, அது ஒரு குறியீடு. பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவர் இந்திய அரசியலுக்குள்ள மாநில அரசுக்கு சரி மத்திய அரசுக்கு சரி தேர்தல் காலங்களில் மிகப்பெரிய ஒரு ஐடியாலஜி கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்து ஓட்டு அவங்க ஜெயிக்கிற கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வியூக வகுப்பாளராக சொல்லிட்டு, அந்த வியூக வகுப்பாளர் ஒரு பீகார் தேர்தலுக்குள்ளே போய் தானே கட்சியை ஆரம்பித்து அங்கே நின்று தோக்கிறது இருக்குது பாருங்க. அப்படின்னா இந்த வியூக வகுப்பாளருக்கு இதெல்லாம் தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக நம்ம தோப்போன்னு தெரியுது. ஆனால் ஒரு தொகுதிக்கு ஒரு ஐயாயிரம் ஓட்டம் நாலாயிரம் ஓட்டம் நம்ம முறையில் பிரித்தோம்னா அது வந்து எதிர்கட்சியோட ஓட்டுகளாக இருக்கும். அந்த வகையில் பிஜேபியோட பி டீமாக தான் பிரகாஷ் இவரை வந்து பார்த்தாங்க, பிரசாந்த் கிஷோர். ஏறத்தாழ தமிழ்நா இப்போ பிரசாந்த் கிஷோர் இன்னொரு பக்கம் ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாருன்னா, நீங்கள் பத்தாயிரம் மாதிரி எஸ்ஐஆர் மாதிரி தமிழ்நாட்டில் விஜய் இப்போ அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த பிரசாந்த் கிஷோர் தான் விஜயா அப்படின்னு. அப்போ இந்த விஜயுடைய ஓட்டுக்கள் வந்து யாரோட ஓட்டு? இன்னைக்கு வந்து அவர் நாற்பத்தி ஒரு பேரை கூட்ட நெரிசலில் சாகடித்த பின்னாடி, இப்படி தான் சொல்ல முடியாது, சாகடித்த பின்னாடி இன்னும் மக்கள்கிட்ட ஏதாவது எழுச்சியோ விழிப்புணர்வோ வந்திருக்கானா? கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க விஜய் என்ன பண்ணுவார் பாவம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே வந்து அது பெண்கள் விஜய்க்காக பரிஞ்சு பேசுகிறத பார்த்தா விஜய்க்கு இன்னும் ஆதரவு கூடி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த கூடுன ஆதரவு அதிமுக ஓட்டை பிரிக்குமா திமுக ஓட்டை பிரிக்குமானா அவர் முழுக்க முழுக்க சா சாட்டை அடியாக அடிக்கிறது திமுகவை தான். இன்றைக்கும் பாருங்கள், எஸ்ஐஆருக்காக வந்து போராட்டம் யாருக்கு பண்ணுறாங்க? திமுக வந்து பூத் லெவலில் போய் எல்லாம் வந்து ஃபார்முகளை வாங்கி அவங்களே கொடுத்துட்றாங்க. நீயும் போவ, நீ தாவேக்கால இத்தனை பேர் வச்சுட்டு உட்காந்துருக்க, என்ன பண்ணுற? போவ, நீ ஐம்பது ஐம்பது ஃபார்ம் வாங்க கூட, ஆனால் ஒருத்தனாவது உருப்படியாக பண்ணிட்டு இருக்க, அதை நீ விடாமல் திமுக மேலே குற்றம் சாட்டுறியா? அந்த எஸ்ஐஆர் படிவத்தை நீ வாங்கி படிச்சியா? படித்ததை நீ அதுக்குள்ளே என்னென்ன கோளாறு இருக்குது, ஆனால் எங்களுக்கே தலை சுத்துது அப்படின்னு பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் குமுறிட்டு இருக்காங்களே, அந்த விஷயத்துக்குள்ளே நீ போனையா? குருட்டாம்போக்கில் நீ திமுக சாடுறீன்னா அப்போ எல்லாமே திமுக குறி வச்சு குறி வச்சு அடிக்கும்போது திமுகவிலிருந்து பிரியக்கூடிய அந்த ஓட்டுகளை பூரா இவங்க எடுக்கிறதுக்கான முயற்சின்னு பார்த்தா கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய பெரிய அதிமுக கட்சி திமுக கிட்ட இருக்கிற ஓட்டுகளையும் உருவ ஆரம்பிச்சதுன்னா, இது தவெக உருவ ஆரம்பிச்சா மிகப்பெரிய ஒரு இது அது என்ன நெருக்கடியான நிலை தான் திமுக கூட்டணி ஏற்படுற மாதிரி தான் தெரியுது. இப்போ மூணாவது சக்தியாக இருக்குது, பத்தாயிரம், அடுத்து எஸ்ஐஆர், அதுக்கடுத்து விஜய். அப்போ தமிழ்நாட்டில் வந்து திமுக அவ்வளோ சுலபமாக ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு பார்வை தானே நமக்கு வர வேண்டியதாக இருக்குது.
இல்லை, இதில் நான் எப்படி பார்க்குறேன்னா, திமுகவை இவ்வளவு கடுமையாக தவெக எதிர்க்குதுன்னா முதல்ல பிரிய போகிறது எதுன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு
சரி,
முதல்ல பிரிய போகிறது. அப்புறம் தான் நீங்கள் சொன்னது வந்து கொஞ்சம் திமுக பக்கம் நிற்கக்கூடிய ஓட்டுலையும் கொஞ்சம் வரும்னு நீங்கள் சொல்கிறது.
ஓட்டுகள்
முதல்ல பிரிய போகிறது திமுக எதிர்ப்பு காரணமாக.
வரக்கூடிய ஓட்டுகள்
நீங்கள் அதிமுககாரங்கள்லாம் யாருன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள், ரெட்டையில தான் முக்கியம், திமுக பிடிக்காது, இவ்வளோதான்,
அவங்களோட சுவாசம். திமுக ஆகவே ஆகாது.
பிடிக்காது இல்லையா உங்களுக்கு?
ஆமாம், போட மாட்டான் ஓட்டு போட,
இப்படி இப்படி வாக்காளர்கள் அங்கே இருப்பாங்க.
அங்கே போவாங்க.
அப்போ அந்த திமுக பிடிக்காதுன்னு இருக்கக்கூடிய வாக்காளர்கள் அதிமுக மேலே கொஞ்சம் அதிருப்தி இருந்தால் கூட திமுக போட மாட்டாங்க, அதிமுக போடாமல் வேற யாருக்காவது போட முடியுமான்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த ஓட்டு பிரிஞ்சிடும். இதுதான் முதல்ல நடக்க போகிறது ஒன்று.
இது இது ஒன்று. ம்,
ரெண்டாவது நடக்க போகிறது நீங்கள் சொன்னது. ஏன்னா நமக்கு எதுவுமே இல்லை, திமுகவும் சரியில்லை, அதிமுகவும் சரியில்லை, சரி ஒருத்தர் புதுசாக வந்திருக்கான் ஓட்டு போடலான்னு சொல்லும்போது விஜய்க்கு விழ போகிற முதல் ஓட்டு
இந்த ஓட்டுக்கு தான்.
நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளில் கொஞ்சம்.
ம், கொஞ்சம் இல்லை, நிறையாவே போகும்.
அடுத்தது நீங்கள் அதான் வரும். இன்னொன்று நீங்கள் திமுக கூட்டணிக்கு விழ வேண்டிய ஓட்டுகள் அங்கே போகும்.
இதில் கொஞ்சம் மாறி பார்க்குறேன். அது ஒரு நியூட்ரல் ஓட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஓட்டுகள் வந்து எப்படியான ஓட்டுகள்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மேலே விஜயுடைய கவர்ச்சி மாயையில் நிற்கக்கூடிய பெண்கள்.
அதுதான். ஆ ம்
இந்த பெண்கள் வந்து இப்போ ஆயிரம் ரூபா மகளிருக்கான ஆயிரம் ரூபா திட்டம், அதுக்கடுத்து பஸ் பயணம், கிராமத்து பெண்கள் வந்து அந்த கிராமத்தில் வந்து இலவச பஸ் பயணம் பண்ணுறாங்க. அந்த பஸ் பயணம் இப்படி அதில் வந்து புடம்போடப்பட்டு பரவாயில்ல, நான் ஸ்டாலின் அரசாங்கம் நல்லது தான் நம்மளுக்கு பெண்களுக்கு பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் கூட விஜய்ங்கிற ஒரு சினிமா கவர்ச்சியில் வந்து அங்கே போய் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது.
இருக்கு. ஆனால் அதை அதை முதல்ல கெடுக்க போகிறது யாருன்னா அவன் கட்சியில் பிரச்சாரம் பண்ணுறவங்க. இங்கே ஒரு அம்மா வந்து மேடையில் வந்து நின்று சொல்லிச்சுல, எங்களுக்கு வந்து ஓசி பஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம், ஆ அது ஒன்று தான் நம்மளுக்கு இப்போ திமுகவுக்கான பலமாக இருக்குது.
ஆ அதுதான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு வந்து அவங்க
ஏன் ஆயிரம் ரூபா நாங்கள் தரமாட்டோம், இலவச பஸ் கிடையாது, இதெல்லாம் தே அதைத்தான் நான் கூட என்னோட பதிவில் ஓட்டேன்.
ஆ ம்
நீ வந்து ஆயிரம் ரூபா மகளிருக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு போடு, மகளிருக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பேன்னு எடப்பாடி அறிவிச்சா நாளைக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு ஸ்டாலின் அரசு அறிவிப்பாங்க. அநேகமாக தேர்தல் அறிக்கையில் அதுதான் வரப்போகுது.
வரும்,
ஆனால் உனக்கு தில் இருந்ததுன்னா ஆயிரம் ரூபா மகளிர் உரிமை தொகை அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது, ரத்து பண்ணிடுவோம்.
ரத்து பண்ணிடுவோம்.
இலவசமாக வரக்கூடியது எல்லாமே ரத்து பண்ணிடுவோம், இலவச அரிசி கூட ரத்து பண்ணிடுவோம் ஐயா அப்படின்னு மட்டும் நீ தேர்தல் அறிக்கை போட்டீங்கன்னா கமலஹாசன் வாங்கின ஓட்டு கூட வாங்க முடியாதுங்கிறத நம்ம.
இல்லை அதுதான் நான் சொல்கிறேன். அன்றைக்கி வந்து நடந்த இது என்னென்னா, ஏன்னா அந்த வீடியோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த வீடியோ ஓடிட்டு இருக்கு, அது கீழே கமெண்ட்லாம் பார்த்தோன்னா பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்துது. ஒன்று. இன்னொன்று என்னென்னா, விஜய்க்கு விஜய் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கு ஒரு பெரிய அளவில் ஆதரவு இருக்கக்கூடிய செக்ஷன் இருக்கு இல்லையா உங்களுக்கு? அதாவது அந்த ஹார்ட் கோர் ஃபேன்ஸு, படம் சொதப்பலா படம் இருக்கும், பத்து தடவை பார்ப்பாங்க.
ம் ம்.
அந்த மாதிரியான செக்ஷன் விஜயை எப்பயுமே விட மாட்டாங்க. என்ன நடந்தால் இன்னொரு நூறு பேர் செத்தாலும் விட மாட்டாங்க, அது வேறு. ஆனால் ஒரு பாப்புலர் சப்போர்ட்டு, ஒரு வெகுஜன ஆதரவு கொஞ்சம் இருந்தது. அங்கே ஒரு சின்ன சலசலப்பு இந்த இடத்துல உருவாயிருக்கு. ஏன்னா அவர் அன்னைக்கு கரூரில் இருந்திருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, அதுக்கப்புறமாவது வெளியே வரணும்னு எதிர்பார்த்தாங்க, போய் ஆறுதல் சொல்லணும்னு எதிர்பார்த்தாங்க, ஒரு ரெண்டு மாதம் கழிச்சா வெளியே வரணும்னு எதிர்பார்த்தாங்க. இது எதுவுமே நடக்காததுனால அதில் ஒரு ஏற்கனவே இருந்த ஆதரவு கொஞ்சம். ஆனால் இவங்க யாருக்கு ஓட்டு போட போகிறாங்கன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது
அந்த செக்ஷன் வந்து இங்கே இவங்க ஒருவேளை இந்த சம்பவம் நடக்காமல் இருந்தால் விஜய்க்கு போட்டிருப்பாங்க.
யாருக்கு ஓட்டு போட
அந்த விஜய்க்கு போடுறதா இருந்தவங்க மனசு கொஞ்சம் மாறி இருக்கிறவங்க ஒருவேளை மறுபடியும் விஜய் வெளியே வந்த பிறகு திரும்பி போயிடுவாங்களாங்க, இல்லைன்னா வேறு கட்சிக்கு போடுவாங்களான்னு ஒரு நீங்கள் இருக்கு இருக்கு.
ஒரு ஊசலாட்டம் இருக்கு.
ஆனால் நீங்கள் ஒரு பெரிய அலை அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அப்படி பார்க்குறேன். நான் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ இப்போ சில பேர் பிஜேபிக்காரங்க சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, பீகாரில் வந்து தோத்ததுக்கு காரணம் இந்த எதிர்கட்சி கூட்டணி ஸ்டாலின்னு சொல்கிறாங்க.
ஓ ஆமாம், சில பேர் அந்த இது பார்த்தேன் நான்.
என்னன்னா திமுக இங்கே வந்து இவங்களை பீகார்காரங்களை தொந்தரவு பண்ணாங்க அப்படிங்கிற பிரச்சாரம் எடுபட்டுச்சு, அதனால தோத்தாங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய சில பேர் சந்தோஷமாக போட்டுட்டு இருக்காங்க.
பீகார்காரங்களை தொந்தரவு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை மோடி கையில் எடுத்தார். ம்
அதை நம்ம பார்க்குறோம். நம்ம ஒருவேளை நீங்கள் இந்த ஒரிசாவில் அந்த பாண்டியனுக்கு எதிரான பிரச்சாரம், பீகாரில் ஸ்டாலினுக்கு எதிரான பிரச்சாரம் இங்கே ஸ்டாலினுக்கு அனுதாபமாக கூட மாறலாம்.
ம் ம்
இப்படித்தான் வெளியில் தமிழர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இங்கே வந்து தமிழர்களே ஓட்டு போடுங்கன்னு திமுக காரங்க சொன்னாங்கன்னா அது எடுபடும்.
இல்லை, அது எடுபடும். அது அந்த அளவுக்கு அனுதாபமாக மாறி அது அலையாடிக்குமான்னு, ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அந்த அனுதாபமும் அலைய அடிக்கிற மாதிரி எனக்கு தோணல.
இல்லை இல்லை அது ஒரு உதாரணம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. கேரளாவில் போய் கேரளாவை சோமாலியான்னு சொல்லிட்டார் மோடி.
இல்லை, கேரளாவுடைய அரசியல் பார்வையே வேறு.
இல்லை சொல்கிறேன், நீங்கள் வர வேண்டிய ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு அதில் போயிடும், அவ்வளோதான்.
ம் போயிரு போயிரு.
இங்கே ஒரு இங்கே ஒரு பெரிய இல்லை அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு மாநிலத்தை இத்தனை இத்தனைக்கும்
இல்லை, அது கேரளாவுடைய பார்வை வேற, தமிழ்நாட்டு நீங்கள் தமிழ்நாட்டு அலையெல்லாம் எப்படி தமிழ்நாட்டு அலையெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, ராஜீவ்காந்தி இறந்ததுனால வந்தால, விஜய் வந்து நாற்பத்தி ஓரு பேரை கூட்ட நெரிசலில் வச்சால, இந்த மாதிரியான அலைகள் தான் வந்து எதிர்வினை ஏற்படுது. அது வந்து எந்த வகையில் பார்த்தாலும் அரசாங்கத்தை தான் திருப்பி திருப்பி தாக்குமே ஒழிய ஆளும் அரசாங்கத்தை
இல்லை, இது இவங்க எப்படி பயன்படுத்திக்க போகிறாங்கன்னு இருக்கு.
அது ஒன்று இருக்குது.
அதாவது இந்த பிரச்சாரம்னு வரும்போது பல்வேறு விஷயங்களை பயன்படுத்த வேண்டியது இருக்கு இல்லையா உங்களுக்கு?
ஆனால் நான் என்ன இதில் ஒரே ஒரு விஷயம் பார்க்குறேன்னா, ரொம்ப முக்கியமானதாக பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே மேற்கு வங்காளத்தில் மம்தா, கேரளாவில் கம்யூனிஸ்ட் ராஜ்யம், இதெல்லாம் ஒப்பிட்ட ஒப்பீட்டளவில் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு சவாலாக இருக்கக்கூடிய ஒரே இடம் தமிழ்நாடு தான்.
ப்ரோ இப்போ நம்ம இது வால்பேப்பர் தான் எந்த சைஸில் ஃப்ரேம் போட்டோம்?
உண்மைதான்.
கேரளா கூட அவங்க நின்றுட்டாங்க. அங்கே கூட ஓம்காளி ஜெய்காளி போட்டு ஜெயிச்சு மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிமுகங்கிற ஒரு குதிரையில், அது அரபி குதிரையில் ஏறி உட்காராமல் அவங்க நாலு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுங்கிறது இன்றைக்கி நிதர்சனமாக இருக்குது. அந்த நிதர்சனத்துடைய விளைவு இவங்க பீகார் ஃபார்முலா இல்லை, எப்பேற்பட்ட ஃபார்முலா கொண்டு வந்து இங்கே போட்டாலும் அதிமுகவா திமுகவாங்கிற நிலை தான் இருக்குமே ஒழிய தலைகீழாக நின்னாலும் தவெக கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவுங்கிறது தான்.
ம். <laughs>
ஆனால் இந்த பிஜேபி கூட சேர்ந்ததுனால தான் அதிமுகவே வந்து நீர்த்து போன மாதிரியான ஒரு தன்மை தெரியுதே ஒழிய, இன்றைக்கும் அதிமுக இதர கட்சிகளை வேறு நாலு கட்சிகளை சேர்த்துக்கிட்டு நின்றுதுன்னா திமுக கொஞ்சம் சிக்கலான ஒரு சூழலை தான் சந்திக்கும் போல தான் தெரியுது. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கள நிலவரம். கண்டிப்பாக பீகார் ஃபார்முலா, இந்த பாஜக போடுற ஃபார்முலாவை அப்படி எடப்பாடி பழனிசாமியோ ஓபிஎஸ் அப்படி புறங்கையில் தள்ளி விட்டாங்கன்னாவே இவங்களுக்கு கிடைக்கிற நாலு சீட்டு கூட கிடைக்காம போயிருங்கிறது தான் நிதர்சனம்னு நமக்கு தோணுது.
கிடைக்காம போயிடும்.
ஆக நம்ம பீகார் ஃபார்முலாலாம் எந்த வகையிலையும் தமிழ்நாட்டுக்கு எடுபடாது அப்படிங்கிறத சொல்லி அடுத்த ஒரு நல்ல காணொலியில் நம்ம ரெண்டு விவாதத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.